வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எதிர்மறை நாயகனாக நடித்த படங்களை உத்தமபுத்திரனுக்கு முன், உத்தமபுத்திரனுக்கு பின் என இருவகைப்படுத்தலாம். திரும்பிப்பார் சிவாஜி கணேசன் அவர்கள் முதன் முதலில் எதிர்மறை நாயகனாக நடித்த படம். நடிகர் திலகம் சிவாஜி காதல் வசனங்களை கலைஞர் எனக்கு எழுதவில்லை என மேடையில் பொய்க்கோபம் காட்ட, கலைஞரோ நண்பர் திரும்பிப்பார் படத்தை மறந்துவிட்டு பேசுகிறார் என்று கூறி மேடையை கலகலப்பாக்கிய நிகழ்வு சுவைபட நெஞ்சில் எழுகின்றது. அந்த நாள் ரேஷோமன் எஃபெக்டில் முதன் முதலில் வீணை எஸ் பாலச்சந்தர் மூலக்கதை எழுதி இயக்கிய படம் இது. பாடல்கள் இல்லாமல் தயாரிக்கப்பட்ட முதல் தமிழ் படம். இந்த திரைப்படத்தில் தேச துரோகி ரேடியோ என்ஜினியர் ராஜனாக மிரட்டியிருந்தார் சிவாஜி கணேசன். 100க்கு 100 முதல் விருமாண்டி வரை பல படங்கள் இந்த படத்தின் பாதிப்பில் உருவானவையே. கூண்டுக்கிளி மாற்றான் மனைவியை விரும்பும் பாத்திரத்தில் துணிச்சலாக நடித்திருந்தார் சிவாஜி. உடன் எம்ஜிஆர் நடித்திருந்தாலும் அவர் கதாநாயகன் இல்லை. எம்ஜிஆர் நடித்திருந்தாலும் இருதரப்பு ரசிகர்களின் மோதல் காரணமாக விந்தன் எழுதிய சிறந்த படம் தோல்வியை தழுவியது. பெண்ணின் பெருமை சிவாஜி கணேசனுடன் ஜெமினி கணேசன் நடித்த முதல் படம். ஜெமினியின் தம்பியாக ஸ்பாயில்டு சன் வேடத்தில் பட்டையை கிளப்பியிருந்தார் சிவாஜி. சாவித்திரியும் உடன் நடித்திருந்தார். ரங்கூன் ராதா பேரறிஞர் அண்ணாவின் நாவலை தழுவி கலைஞர் எழுதிய படத்தில் மீண்டும் வில்லன் வேடத்தையே தேர்ந்தெடுத்து வெளுத்து கட்டியிருந்தார் சிவாஜி அவர்கள். திரைப்படத்தை விட நாவல் செறிவாகவும் ஆழமாகவும் இருந்தது. உத்தமபுத்திரன் சிவாஜி முதன் முதலில் இரட்டை வேடங்களில் நடித்த படம். நாயகனை விட வில்லன் வேடத்தையே அனாயசமாக செய்திருந்தார். இந்த வேடத்தில் படு ஸ்டைலாக நடித்திருந்த சிவாஜி யாரடி நீ மோகினி பாடலுக்கு ஹீராலால் அமைத்திருந்த நடனத்தையும் சிறப்பாக ஆடியிருந்தார். மணிமுடியின் மீது வெறிகொண்ட விக்ரமன் தன் அண்ணன் பார்த்திபனிடம் தோற்று அதை பறிகொடுக்கும் சூழலில் மனம் திருந்தாமல் உயிர் துறப்பான். அந்த வகையில் அந்த நாள் படத்துக்கு பின்பு இந்த படத்தில் சிவாஜியின் வில்லத்தனத்தை திகட்ட திகட்ட ரசிக்கலாம். இதுவரை நாம் பார்த்தது சிவாஜியின் எதிர்மறை நாயகன் வேடங்கள். இனி நாம் காணப்போவது சிவாஜியின் எதிர்மறை வில்லன் வேடங்கள். ஆலயமணி சிறு வயதில் ஒரு விபத்தில் ஏற்படும் மரணத்துக்கு காரணமாகி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் வளரும் பணக்கார வாலிபன் தன் குற்ற உணர்ச்சியை போக்க போராடும் கதை. கவியரசர் கண்ணதாசனின் சிறந்த பாடல்கள் நிறைந்த இந்த திரைப்படத்தில் சரோஜா தேவி, SSR Vijayakumari மற்றும் பலர் நடித்திருந்தார்கள். பார் மகளே பார் தன்னிடம் வளரும் இரண்டு மகள்களில் ஒருத்தி அந்தஸ்து குறைவான இடத்தில் பிறந்தவள் என்ற காரணத்தால் அவத்தைப்படும் ஜமீன்தார் சிவலிங்கமாக வாழ்ந்து காட்டினார் சிவாஜி. விஜயகுமாரி தான் சிவாஜியின் மகள் இல்லை என்று எண்ணும் விதமாகவும் தான் உயிர் விட்டதாகவும் சித்தரித்ததும் சிரித்து மகிழ்வதாகட்டும், பின் தன் எண்ணம் உண்மையில்லை என்று அறிந்து துடிப்பதாகட்டும் நேரெதிர் முரணான உணர்ச்சிகளை பிசகாமல் பிரதிபலித்து பிய்த்து உதறுகிறார் சிவாஜி. இருவரில் யார் தன் மகள் என்று தெரியாமலேயே இறுதியில் இருவரையும் ஏற்றுக்கொள்ளும் போது பாசமுள்ள தந்தையாகவும் வென்று விடுகிறார்.
புதிய பறவை சேசங்கா என்ற வங்கமொழி படத்தின் மாஸ்டர்லி ரீமேக் இது. கட்டிய மனைவியை கொன்றுவிட்டு கடல் கடந்து வரும் நாயகனுக்கும் அவனை சிறையில் கடுங்காவலில் வைக்கும் நாயகிக்கும் இடையேயான காதல் கதையை காட்சிப்படுத்திய ரொமான்டிக் த்ரில்லர் இது. உனக்காக நான் மூளை முழுவதும் முதலாளித்துவம் நிரம்பியிருக்கும் தொழிற்சங்க தலைவரை பழிவாங்க துடிக்கும் இளைஞனாக சிவாஜி நடித்த படம். குல்சாரின் கதையில் ரிஷிகேஷ் முகர்ஜியின் இயக்கத்தில் உருவான நமக்காரம் படத்தின் மாஸ்டர்லி ரீமேக் இது. 1973இன் பெரிய நடிகரான ராஜேஷ் கண்ணாவின் வேடத்தை ஜெமினியிடம் கொடுத்துவிட்டு வளர்ந்து வரும் அமிதாப்பின் சுவராசியமான வேடத்தை ஏற்று நடித்தார் சிவாஜி. நாகேஷும் ஒரு முக்கிய வேடத்தில் நிகழ வைத்திருந்தார். பந்தம் கௌரவம் பார்த்து மகளின் காதலை அங்கீகரிக்காத தந்தையாக தன் பேத்தி என்று தெரிந்ததும் முதலில் கோபப்பட்டு பின் அன்புக்காக ஏங்கி அதுவும் நிறைவேறாமல் போய் மனநிலை பாதித்த பெரியவராக வாழ்ந்து காட்டினார் சிவாஜி. சக்கரையுமா மலையாள படத்தின் மாஸ்டர்லி ரீமேக் இது. தப்பை திருத்திக் கொள்ளும் வாய்ப்பு அரிதானது. அக்காலம் கடந்து நாம் திருந்தினாலும் பலனில்லை என எச்சரித்த படம் இது. நிழல் நாயகர்கள் நிறைந்த சினிமாவில் எதிர்மறை நாயகனாகவும் உத்தம வில்லனாகவும் திரையில் வாழ்ந்து காட்டிய சிவாஜி என்றென்றும் ஒரு வியப்புக்குறியே.